அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். கதைகளோடு உங்களுடன் இணைந்திருப்பது மாலதி. செய்யாமல் செய்த உதவிக்கு வையகமும் வானகமும் ஆற்றல் அரிது அப்படின்னு வள்ளுவர் சொல்லியிருக்காரு. எதிர்பாராத நேரத்தில் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் செய்யப்படும் உதவிக்கு இந்த விண்ணுலகை கொடுத்தாலும் சரி மண்ணுலகை கொடுத்தாலும் சரி ஈடே ஆகாது அப்படிங்கிறது தான் இதோட அர்த்தம். இப்படி உதவி செய்கிற ஒருத்தருக்கு எந்த மாதிரியான பலன் கிடைக்குது அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நாம் ஒரு சுவாரஸ்யமான அரபு தேசத்து கதையிலிருந்து தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். முன்னொரு காலத்தில் ரொம்ப வெப்பமான அரபு தேசம் ஒன்று இருந்துச்சு. அங்கே தண்ணீருக்கு ரொம்பவே பஞ்சம். அதனால் மக்கள் தண்ணீர் தேடி அலைஞ்சு திரிஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் ஒரு இடத்துல மட்டும் தண்ணீருக்கு பஞ்சமே கிடையாது. அது எங்கே அப்படின்னா அரசருடைய அரண்மனைக்கு ரொம்ப பக்கத்தில் ஒரு நீரூற்று இருந்துச்சு. அங்கே எப்போதும் தண்ணீர் வந்துக்கிட்டே இருக்கிறனால அங்கே மரம் செடி கொடிகள் எல்லாம் வந்து ரொம்ப அழகிய பூஞ்சோலை ஒன்றும் இருந்துச்சு. அதனால் மக்கள் அடிக்கடி அங்கே போய் ஓய்வெடுக்கிறது வழக்கம். நல்ல நல்ல செல்வந்தர்கள் கூட அங்கே வந்து ஓய்வெடுப்பாங்க. இப்படிப்பட்ட நிலைமையில சில செல்வந்தர்களால் அங்கிருந்து தண்ணீர் சுமந்துக்கிட்டு போக முடியாத நிலைமை. அந்த நாட்டு மக்கள் பெரும்பாலும் அங்கிருந்து தான் தண்ணீர் கொண்டு போயிட்டு இருந்தாங்க. செல்வந்தர்கள் தண்ணீர் சுமக்க முடியாத காரணத்தினால சில வேலைக்காரர்கள் அவர்களுக்காக தண்ணீர் சுமந்து கொண்டு போய் கொடுத்துட்டு இருந்தாங்க. அந்த மாதிரி தண்ணீர் சுமக்கிற வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தவன் தான் இந்த கதையின் கதாநாயகன் அகமது. அவன் தினமும் தண்ணீர் சுமந்து கொண்டு போய் செல்வந்தர்களுக்கு கொடுத்து பணம் வாங்கிட்டு இருந்தான். அது மட்டும் இல்லாமல் ஆங்காங்கே இருக்கும் கடைகளுக்கும் தண்ணீர் சுமந்து கொண்டு போய் கொடுத்து வியாபாரத்தை பெருக்கிக்கிட்டு இருந்தான். அதனால அவன் அந்த ஊரிலேயே ரொம்ப பிரபலமானவன். அப்படி இருக்கிற அகமது சம்பாதிக்கிற பணத்தை எல்லாம் தான் மனைவி கிட்ட கொண்டு போய் கொடுத்தா அவளோ தாறுமாறா செலவு பண்ணிடுவா, கணக்கே தெரியாது. அது மட்டும் இல்லாம தன் பிள்ளைகளுக்கு கூட கொடுக்காம ஆடம்பர செலவுகளை பண்ணி தன்னை மட்டுமே கவனிச்சுக்க கூடியவ. அதனால அகமது ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருந்தான். தினமும் தண்ணி எடுக்கிறனால அவனுடைய உடல் வலிமையாகவும் உறுதியாகவும் இருந்துச்சு. பார்க்க நல்ல ஒரு மனிதனாகவும் இருந்தான். ஏன் அப்படின்னா அவன் பார்ப்பவர்களுக்கெல்லாம் உதவி செய்யும் மனப்பாங்கு உடையவன். தன்கிட்ட உதவின்னு கேட்டாலும் சரி கேட்கலைனாலும் சரி ஓடி போய் உதவி செய்வான். அதுதான் அவனோட குணம். ஆனால் அவனோட மனைவிக்கு இது சுத்தமாக பிடிக்கவே பிடிக்காது. எதற்கெடுத்தாலும் அவனை திட்டிக்கிட்டே இருப்பான். இப்படி இருக்கிற நிலைமையில அகமது ஒரு முறை தண்ணீர் கொண்டு வர போகும்போது அங்கே ஒரு மனிதன் ரொம்பவே சோர்ந்து போயிருக்கான். அவனை பார்க்கவே ஆண்டி கோலத்தில் இருந்தான். ரொம்ப ஏழையான மனிதன் அப்படின்னு தெரியுது. அவன் பக்கத்தில் போய் உங்களுக்கு தண்ணீர் வேணுமான்னு கேட்குறான். ஆனால் அவங்களோ அவன்கிட்ட, நீ எனக்கு தண்ணீரெல்லாம் தர வேண்டாம், எப்படியாவது என்னை கொண்டு போய் நகரத்தில் விட்டா போதும் அப்படின்னு கெஞ்சலாக கேட்குறான்.
அகமது ரொம்பவே கடினப்பட்டு உழைத்து அப்பதான் ஒரு கழுதையை விலைக்கு வாங்கியிருந்தான். அதனால் அந்த மனிதனை கழுதையில் ஏற்றி கொண்டு போய் நகரத்தில் விட்டுறலாம் அப்படின்னு முடிவு பண்ணி கஷ்டப்பட்டு அந்த மனிதனை தூக்க முடியாமல் தூக்கி கொண்டு போய் கழுதை மேலே உட்கார வைக்கிறான். ஏன்னா அந்த மனிதன் ரொம்ப பெரிய நோயால் பாதிக்கப்பட்டிருப்பார் போல, அதனால் ரொம்பவே சோர்ந்து போய் இருந்தார். அவரை அப்படி தூக்கி வச்சுக்கிட்டு கழுதையை ஓட்டிக்கிட்டு அவன் ஊருக்குள்ளே வரான். நகரத்திற்குள்ளே வரும்போதே அவருக்கு ரொம்ப மயக்கமான நிலைமை வருது. அவரை தாங்கி பிடிச்சிக்கிறான். நீங்கள் எங்கே போகணும்னு சொல்லுங்க, இறக்கி விடுறேன் அப்படிங்கிறான். ஆனால் அவரோ, எனக்கு யாரும் கிடையாது, பண வசதியும் இல்லை, என்னை ஒரு நாள் உன் வீட்டில் தங்க வச்சுக்கிறியா, என்னால் ஒன்றுமே முடியலை அப்படின்னு வருத்தப்படுறாரு. அவனோ வேற வழி இல்லை, தான் மனைவி கண்டபடி திட்டதான் செய்வா, இவரை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் தான் ஆகணும், இந்த நிலைமையில இவர் எங்கே விட்டுட்டு போகிறது அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போகிறான். வீட்டுக்கு போன உடனே அவனோட பிள்ளைகள் வெளியில வந்து பார்த்து புதிய மனிதன் வந்திருக்கிறத பார்த்த உடனே அவனோட மனைவியை போய் கட்டி பிடிச்சுக்கிறாங்க. அவனோட மனைவி எட்டி பார்த்துட்டு, இந்த மனிதனை எதற்கு கூட்டிட்டு வந்த, இவன் இங்க செத்து கித்து போயிட்டானா என்ன ஆகிறது அப்படின்னு திட்டிட்டு வேகமா உள்ள போயிடுறான். கடைசியா அந்த மனிதனை அவனே கஷ்டப்பட்டு இறக்கி கொண்டு போய் தன்னோட வீட்டில் படுக்க வைக்கிறான். அப்படி படுக்க வச்சவருக்கு வேண்டிய உதவிகள் செஞ்சு பக்கத்திலேயே உட்காந்துட்டு இருக்கான். ஆனா அந்த மனிதனுக்கு ரொம்ப பெரிய நோய் போல இருக்கு. அதனால அவரால் மூச்சு கூட விட முடியாம ரொம்ப திணறி திணறி மூச்சு விடுறாரு. கடைசியா அவனை பார்த்து கனிவா ஏதோ சொல்ல வர்றாரு. அப்படி ஒரு கனிவான பார்வையை பார்த்த உடனே அவன் மனசு இளகி போகுது. என்ன வேணும்னு பக்கத்துல வந்து கேட்குறான். அப்பதான் அவர் தன் பையில வச்சிருந்த ஒரு சந்தன பெட்டியை எடுத்து அவன் கையில கொடுக்குறாரு. அந்த பெட்டியை கொடுத்துட்டு உடனே ஏதோ சொல்ல வர்றாரு. சொல்ல வர்றதுக்குள்ளேயே அவரோட உயிர் பிரிஞ்சு போயிருது. அவனால் இதை ஏத்துக்கவே முடியல. உதவி செய்யலான்னு வீட்டுக்கு கூட்டிட்டு வந்த மனிதன் இப்படி இறந்து போயிட்டானே, அதுவும் நடு சாமத்துல. இதை போய் வெளியில சொன்னா யாராவது நம்புவாங்களா? உதவி செஞ்சது இந்த காலத்துல யாரு சொன்னா நம்ப போறாங்க? இவரை நான் கொன்னுட்டேன்லாம் சொல்லுவாங்க அப்படின்னு பதறி போறான். உடனடியா இந்த சத்தம் கேட்டு அவனோட மனைவி ஓடோடி வந்து அவனை கண்டபடி திட்டுறா. நான் அப்பவே சொன்னனே இந்த மாதிரி உதவியெல்லாம் செஞ்சா உபத்திரவம் தான் அப்படின்னு அவனை திட்டிக்கிட்டே இருக்கும்போது அவன் ஒரு விஷயத்த சொல்றான். இந்த பிணம் நம்ம வீட்டில் கிடந்துச்சு அப்படின்னா நம்ம ரெண்டு பேருமே அரசர்கிட்ட மாட்டிக்குவோம், ஏதோ திருட்டு விஷயமா தான் இவரை கூட்டிகிட்டு வந்து கொன்னுட்டோன்னு சொல்லிடுவாங்க. அதனால பேசாம நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த பிணத்தை எங்கேயாவது கொண்டு போய் புதைச்சிடலாம் அப்படின்னு சொல்கிறான். அதை கேட்ட உடனே அவளும் மாட்டிக்குவோமேங்கிற பயத்தில் சரிங்கிறா. நடு சாமம் ஆனதையும் அந்த பிணத்தை ரெண்டு பேரும் பிடிச்சு கொண்டு போய் பாலைவனத்தில் ஒரு மணலில் போட்டு மூடிடுறாங்க. அதுக்கப்புறம் வீடு வந்து சேர்றாங்க. இப்படி அவங்க வீடு வந்து சேர்ந்த நேரத்தில் யாருமே பார்க்கல அப்படின்னு தான் நினச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் அவங்க கெட்ட நேரம் அங்கே இரண்டு கண்கள் அவங்கள பார்த்துருச்சு. அது யாருன்னா அந்த ஊரில் முடித்திருத்தும் வேலை செஞ்சிட்டு இருந்தவன், அரசர்கிட்ட ரொம்பவே நெருக்கமான பழக்கத்தில் இருக்கிறவன். அவன் இவங்க ரெண்டு பேரும் எங்கேயோ போயிட்டு வரதை பார்க்குறான். அது மட்டும் இல்லாமல் கழுதை மேலே ஒரு புதிய மனிதனை ஏற்றிட்டு வந்ததையும் அவன் ஏற்கனவே பார்த்துருந்தான். அதனால் சந்தேக பார்வையோட அவங்க போயிட்டு வந்த இடத்துக்கு போகிறான். அங்கே பாலைவனத்தில் புதுசாக மண் கிளறப்பட்டிருக்கிறத பார்த்து அந்த மண்ணை தோண்டி பார்க்குறான். அதில் பிணம் கிடக்குது. உடனடியாக அரசர்கிட்ட போய் இந்த மாதிரி இந்த அகமது பண்ணிட்டான் அப்படின்னு அரசர்கிட்ட குறையா சொல்கிறான். அரசர் சாதாரண ஆள்லாம் கிடையாது. எப்பேற்பட்டவர் தெரியுமா? யார்கிட்டையாவது பணம் இருந்தால் அதை உடனே பிடுங்கிடுவார். பேராசைக்காரர், கொடுங்கோலன், கடுமையான தண்டனைகளை கொடுப்பாரு. கொலை தண்டனை தான் அங்கே அதிகமாக கொடுக்கப்பட்டுட்டு இருந்துச்சு. இரக்கமே இல்லாத மனிதன். இப்படிப்பட்ட அரசன் கிட்ட போய் அந்த முடி திருத்துபவன் சொன்ன உடனே அரசருக்கு பயங்கர கோபம் வந்துடுது. உடனடியாக அகமதுவையும் அவனோட மனைவியையும் கூப்பிடுறாங்க. விசாரிச்சு பார்க்கும்போது அவன் நடந்ததை சொல்கிறான். அந்த இறந்து போன மனிதர் நோய்வாய்ப்பட்டிருந்தார். அவர் ரொம்பவே ஏழை, அவர் கையில் ஒன்றுமே இல்லை அப்படின்னு திரும்ப திரும்ப சொல்கிறத அரசர் நம்பவே இல்லை. அவங்க வீட்டை முழுக்க சோதனை போட்டு பார்க்குறாங்க. அப்போ கழுதை மேலே ஒரு பை இருந்துச்சு. அந்த பையில் அந்த சந்தன பெட்டியை வச்சுருந்தான். அதை அவன் பெருசாகவே நினைக்கல. அந்த சந்தன பெட்டியை எடுத்துகிட்டு வர சொல்கிறாரு அரசர். அதை அவர் நீக்கி பார்க்குறாரு. அதுக்குள்ளே பாதி எரிந்து போன மெழுகுவர்த்தியும் ஒரு சிறு காகிதமும் இருக்குது. அந்த காகிதத்தில் இருக்கிற எழுத்துக்கள் வேற ஏதோ மொழியில் எழுதப்பட்டிருந்துச்சு. அது என்னன்னு அரசருக்கு புரியல. அதனால் அரசர் அவனை முழுக்க சோதனை பண்ணிட்டு அவன் எதையும் திருடலை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறாரு. ஒருவேளை அவன் சொன்னது உண்மையாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த பெட்டியை அவன் முகத்திலேயே வீசி எறிஞ்சு அவனை போக சொல்லிடுறாரு. ஆனால் அந்த முடி திருத்துறவனுக்கு தான் கொஞ்சம் வருத்தம். நம்ம கூட்டிகிட்டு போயும் அவனுக்கு தண்டனை வாங்கி தர முடியலையே அப்படின்னு வருத்தத்தோடு இருந்தான். இப்படி இருக்கிற நிலமையில அகமது சோர்வா வீட்டுக்கு வரான். அந்த சந்தன பெட்டியை எடுத்து ஒரு ஓரமாக வைக்கிறான். அவனோட மனைவி கண்டபடி திட்டுறா. இப்படி உதவி செஞ்சனால வந்த உபத்திரத்தை பார்த்தீங்களா? அந்த சந்தன பெட்டியில ஒரு காகிதமும் எரிந்து போன மெழுகுவர்த்தியும் தான் இருக்கு. இதுதான் உங்களுக்கு கிடைச்ச புண்ணியமா அப்படின்னு திட்டிக்கிட்டே இருக்கா. அவனும் அமைதியாக இருக்கிறான். கொஞ்ச நாட்கள் தன்னோட வேலையை பார்க்குறான். அந்த சந்தன பெட்டியை முழுவதுமாக அவன் மறந்தே போயிட்டான். இப்படி இருக்கும்போது தான் அந்த ஊருக்குள்ள ஒரு பேச்சு வருது. அது என்ன பேச்சு அப்படின்னா, இங்கிருந்து 7 மலைகளை கடந்து 7 கோபுரங்கள் இருக்குது. அந்த 7வது கோபுரத்தில் ஏதோ புதையல் இருக்குதாம். அந்த புதையலுக்கு சொந்தக்காரர்கள் யார் தெரியுமா? ஆண்டி வேடமிட்ட மனிதர்கள். அங்கே நிறைய ஆண்டி வேடமிட்ட மனிதர்கள் சுற்றிட்டு இருக்காங்களாம் அப்படின்னு சொல்லும்போது தான் இவனுக்கு ஒன்று ஞாபகத்துக்கு வருது. தான் வீட்டில் படுக்க வச்சிருந்தவரும் ஆண்டி கோலத்தில் தான் இருந்தார். ஒருவேளை புதையலை பற்றி அவர் ஏதாவது எழுதி வச்சிருப்பாரோ, ஆனால் அந்த எழுத்துக்கள் தான் யாருக்குமே புரியலையே அப்படின்னு யோசிக்கிறான். சரி, இதை தெரிஞ்சவங்க யாராவது இருக்கிறாங்களான்னு பார்ப்போம் அப்படின்னு தான் தண்ணீர் கொண்டு போய் கொடுக்குற ஒரு கடைக்கு போகிறான். ஏன்னா அந்த ஆண்டி கோலமிட்டவருடைய வம்சத்தை சேர்ந்தவர் தான் அந்த கடைக்காரர். அதனால் ஒருவேளை அவருக்கு அந்த எழுத்துக்கள் புரிந்திருக்க வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு அந்த காகிதத்தை கொண்டு போய் அந்த கடைக்காரர்கிட்ட கொடுக்குறான். அந்த கடைக்காரரும் அந்த கடிதத்தை வாங்கி பார்க்குறாரு. அதில் இருக்கிற எழுத்துக்கள் எல்லாம் அவங்க வம்சாவளியை சேர்ந்தவங்க எழுதுனது தான். அது வெளியில் யாருக்குமே தெரியாது. அப்போ தான் நடந்த கதை என்னன்னு கேட்குறாரு.
இப்படி ஒரு ஆண்டி கோலத்தில் இருந்தவரை கூட்டிகிட்டு போய் பார்த்துக்கிட்டேன், அவர் இறந்து போயிட்டாருன்னு சொல்கிறத கேட்டு அவர் ரொம்ப மனமுருகி போகிறாரு. அவனோட குணாதிசயங்கள் அவருக்கு ஏற்கனவே தெரியும். இப்படி தன்னோட வம்சத்தை சேர்ந்தவருக்கு இவன் உதவி செஞ்சிருக்கான் அப்படிங்கிறதே அவருக்கு ரொம்ப பாராட்டுக்குரிய விஷயமா இருந்துச்சு. அவனை பாராட்டி தள்ளுறாரு. சரி, இதில் என்ன தெரியுமா எழுதியிருக்கு அப்படின்னு சொல்ல ஆரம்பிக்கிறாரு. இது ஒரு மந்திர குறிப்பு, இந்த மந்திரங்களை சொன்னால் புதையல் இருக்கிற இடத்துக்கு போகலாம் அப்படின்னு சொல்கிறாரு. அவனுக்கு அதிலெல்லாம் பெருசாக நம்பிக்கை இல்லை. உங்களுக்கு நம்பிக்கை இருக்கான்னு கேட்குறான். அந்த கடைக்காரர், சில பேர் நம்புகிறாங்க, சில பேர் அதை தேடியும் திரியிறாங்க, ஒருவேளை இருக்கவும் செய்யலாம் அப்படின்னு சொல்கிறாரு. சரி, இந்த குறிப்பை நீங்கள் முழுவதுமாக வாசித்து வைங்க, நான் அப்புறமா வந்து பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குறிப்பு இருக்கிற சீட்டை அவர்கிட்ட கொடுத்துட்டு வரான். அப்போ தான் அங்கே இருக்கிற மக்கள் எல்லாம் பேசிக்கிறாங்க. அந்த குறிப்பு மட்டும் தெரிஞ்சிருச்சுன்னா யார் வேணா புதையலை எடுத்துக்கலாம், அந்த குறிப்பு கிடைச்சவன் சும்மாவா இருப்பான் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. இதையெல்லாம் காதில் வாங்கின இவனுக்கு அன்னைக்கு இரவு தூக்கமே வரல. ஒருவேளை அந்த கடைக்காரர் அதை எடுத்துட்டு போய் தான் மட்டும் திருட்டுத்தனமாக புதையலை எடுத்துக்குவாரோ அப்படின்னு நினைக்கிறான். யாருக்கு தான் புதையல் மேலே ஆசை இருக்காது, கையில் கிடைச்சா நிச்சயமாக அதை பயன்படுத்திக்க தான் போகிறாங்க அப்படின்னு நினச்சாவன் நேராக அடுத்த நாள் அந்த கடைக்கு போகிறான். ஆனால் அந்த கடைக்காரர் அந்த கடையிலே தான் இருந்தார். புன்முறுவலோடு இவனை வரவேற்றாரு. அவன்கிட்ட முழு விவரத்தையும் சொல்கிறாரு. இந்த புதையல் எங்கே இருக்குதுன்னு எனக்கு நல்லாவே தெரியும். இந்த மந்திரத்தை சொன்னால் அந்த கதவுகள் திறக்கும். மெழுகுவர்த்தி எதுக்கு தெரியுமா இருக்குது? அந்த மெழுகுவர்த்தியை ஏற்றுனாதான் உள்ள வெளிச்சம் தெரியும். அந்த மெழுகுவர்த்தி அணையிற மாதிரி இருக்கும்போதே நம்ம வெளியில் வந்துடணும், இல்லைன்னா அந்த குகைக்குள்ளேயே மாட்டிக்குவோம். இதுதான் அதில் இருந்த குறிப்பு அப்படின்னு மொத்தத்தையும் சொல்ல இப்போதான் அந்த கடைக்காரர் மேலே அவனுக்கு முழுவதுமாக நம்பிக்கை வருது. அவரோட உண்மையான ரூபத்தை பார்த்து அவரை பாராட்ட செய்கிறான். நீங்கள் என்னை ஏமாத்தணும்னே நினைக்கலையே அப்படின்னு அவர்கிட்ட கேட்குறான். அதுக்கு அவர் சொல்கிறாரு, நீ உண்மையாக நடந்துக்கிட்ட, என்னோட வம்சத்தை சேர்ந்தவருக்கு உதவி செஞ்சு காப்பாற்ற முயற்சி பண்ணியிருக்கிற, இவ்வளவு நல்ல குணங்கள் இருக்கிற உன்னை ஏமாத்துனா கடவுள் என்னை மன்னிக்கவே மாட்டார், அதனால தான் உன்னை ஏமாற்றும் நோக்கமே எனக்கு வரலை அப்படிங்கிறாரு. உடனே அவன் அவர்கிட்ட, நீங்கள் உண்மையாக நடந்துக்கிட்டதை பார்த்து நான் உங்களையும் என் கூட பங்காளியாக சேர்த்துக்கலான்னு இருக்கேன், நீங்களும் நானும் சேர்ந்து போய் இந்த புதையலை தேடுவோமா அப்படிங்கிறான். சரின்னு சொல்லி அந்த கடைக்காரரும் அகமதுவும் யார்கிட்டையுமே சொல்லாமல் நடு ராத்திரியில் அந்த பாலைவனத்தில் இருக்கிற 7 மலைகளை தாண்டி 7வது கோட்டைக்கும் போயிடுறாங்க. 7வது கோட்டையில் நடு சாமத்தில் மெழுகுவர்த்தியை ஏற்றி வச்சுக்கிட்டு அந்த சீட்டில் இருந்த மந்திரத்தை வாசிக்கிறாரு அந்த கடைக்காரர். உடனே அங்கே இருக்கிற 7வது கோட்டையோட கதவு திறக்குது. அந்த கோட்டைக்குள்ள குகை மாதிரியா படிக்கட்டுகள் போகுது. அதற்குள்ள ஒரு சிறு குகை இருக்கு. அதுக்குள்ள போய் பார்த்தா ஒரு பெட்டி 2 கத்திகளால் பாதுகாக்கப்படுது. அங்கேயும் ஏதோ மந்திரத்தை சொல்றாரு அந்த கடைக்காரர். உடனடியாக அந்த கத்திகள் விலகி அந்த பெட்டி வெளியில வருது. அந்த பெட்டியை நீக்கி பார்த்தா அதில் ஏகப்பட்ட நகைகள், வைரங்கள், மணிகள், பொற்காசுகள்னு இருக்கு. அதை அவங்க 2 பேருமே மிகப்பெரிய போர்வையில் போட்டு அள்ளிக்கிறாங்க.
அல்ல அல்ல அந்த மெழுகுவர்த்தியோட வெளிச்சம் குறைய ஆரம்பிக்குது. மெழுகுவர்த்தி மங்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா உடனடியாக குகையை விட்டு வெளியில் வந்துடணும், இல்லைன்னா உள்ளேயே மாட்டி சாக வேண்டியது தான். இதை தெரிஞ்ச உடனே கடைக்காரர் வேகமாவான அவன் கையை பிடிச்சி இழுத்துக்கிட்டு அந்த மூட்டையையும் எடுத்துக்கிட்டு வர்றாங்க. அவங்க சரியாக காலை வெளியில் வைக்கும் போதே கதவுகள் சாத்த தொடங்குது. அகமதுவோட தொப்பி உள்ளேயே மாட்டிக்குது. அதை விட்டுட்டு அவசர அவசரமாக ஓடுறான். இதை பார்த்த உடனே கடைக்காரர் ஒன்று தெரிஞ்சுக்கிறாரு, இனிமேல் இந்த விஷயத்தில் நம்ம ஜாக்கிரதையாக இருக்கணும், மெழுகுவர்த்தி அணையிறக்கு முன்னாடி வெளியில் வரதுல கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறாரு. சரின்னு சொல்லிட்டு அந்த மூட்டையை எடுத்துகிட்டு வந்து ரெண்டு பேரும் பங்கு பிரித்து அவங்கவுங்க வீட்டில் வச்சுக்கிறாங்க. கொஞ்ச நாளுக்கு இந்த நாட்டில் யாருக்குமே நம்மக்கிட்ட பணம் இருக்கிறது தெரியக்கூடாது, தெரிஞ்சால் அரசர் வந்து அதை அபகரிச்சிருவார், முக்கியமாக அந்த முடித்திருத்தவனுக்கு தெரியக்கூடாது அப்படிங்கிறான் அகமது. அதே போல் சில காலம் அமைதியாக இருக்கிறாங்க. ஒரு வருட காலத்துக்கு அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பணத்தை வைத்து தங்களோட தொழிலை பெருக்கிக்கிறாங்க. ரெண்டு பேருமே தொழில் ரீதியாக பழகினவங்க அப்படிங்கிறனால அவங்க நட்போடு பழகிறது யாருக்குமே சந்தேகத்தை கொடுக்கல. அது மட்டும் இல்லாமல் ரெண்டு பேருமே நல்ல உழைப்பாளிகள், அதனால் உழைத்து மேலுக்கு வந்திருக்காங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக செல்வத்தை வெளியில் எடுத்து அதை பயன்படுத்த ஆரம்பித்தாங்க. செல்வம் வர வர அகமதுவோட மனைவிக்கு தலைகால் புரியலை. ஏகப்பட்ட செலவுகள் பண்ணுனா, நிறைய நகைகள் வாங்கினா, புதிய புதிய ஆடைகள் வாங்கினா. ஆனால் அகமது அவகிட்ட இதையெல்லாம் வெளியில காட்டுனா நிச்சயமாக பிரச்சனையாயிரும், அரசர் வந்து பிடுங்கிக்குவாருன்னு மிரட்டிக்கிட்டு இருந்தான். அதனால் அவ ராணிகள் இளவரசிகள் வாங்குற ஆடையை வாங்கி வீட்டுக்குள்ளாரையே போட்டுக்கிட்டு நடமாடுவா. கண்ணாடி முன்னாடி அலங்காரம் பண்ணி பார்த்துக்குவா. இதை வெளியில காட்ட முடியலையேன்னு ஏங்குவா. இப்படியே போய்கிட்டு இருந்துச்சு அவளோட வாழ்க்கை. இந்த மாதிரி இருக்கும்போது அவளுக்கு ஒரு சந்தேகம், என்னதான் உழைச்சிருந்தாலும் இவ்வளவு பணம் இவருக்கு எங்கிருந்து திடீர்னு வந்துச்சு, அதை தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும்னு அவனை கேட்டு தொலைச்செடுக்கிறா. ஆனால் அவனோ சொல்ல மறுக்கிறான். கடைசியாக வேற வழி இல்லாமல் இது எல்லாமே அந்த சந்தன பெட்டியில் இருந்த சீட்டின் மூலமாக கிடைச்ச புதையல் தான், அவரை நீ பார்த்துக்க வேண்டான்னு சொன்னில்ல, அவரை பார்த்துக்கிட்டனால அவர் புதையலையே எங்கிட்ட தந்துட்டு போயிருக்கிறாரு, இப்போ புரிஞ்சிச்சா உதவி செய்யறது தப்பில்லைன்னு, இனிமேல் உதவி செய்யும் போது என்னை தடுக்காத அப்படின்னு சொன்னான். நல்ல விஷயத்துக்காக தான் அதை அவகிட்ட சொன்னான். ஆனால் அவளோ தலைகால் புரியாமல் இன்னும் ஆட ஆரம்பிச்சிட்டா. எப்படியாவது தன்னோட பகட்டை வெளியில காட்டி ஆகணும் அப்படிங்கிற ஆர்வத்தில் இருந்தா. இப்படி திடீர்னு இவனும் சரி அந்த கடைக்காரரும் சரி பணக்காரன் ஆனதுல அந்த முடி திருத்துறவனுக்கு ஒரு சந்தேகம் வந்துருச்சு. இவங்க எப்படி இப்படி பணக்காரங்க ஆனாங்க அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கான். அந்த அகமதுவோட வீட்டுக்கு எதிர்ப்புறத்துல தான் அவனோட கடை இருந்துச்சு. அதனால அங்கிருந்து எப்போதும் இவர்களை கவனிச்சுக்கிட்டே இருப்பான். ஒரு முறை அப்படி அவன் அங்க வாசல்ல இருந்து கவனிச்சிட்டு இருக்கும்போது அகமதுவுடைய ஜன்னல் திறந்திருந்துச்சு. அந்த ஜன்னல் வழியா அகமதுவுடைய மனைவி அரசியல் போடுற துணியை போட்டுக்கிட்டு கழுத்து நிறைய நகைகளை போட்டுக்கிட்டு கண்ணாடி முன்னாடி நடந்து போயிட்டு இருக்கிறது தெரியுது. இதை பார்த்து அவனுக்கு ஆச்சரியம். இவ்வளவு அற்புதமான வேலைப்பாடமைந்த ஆடைகள் எல்லாம் அரசிகள் வாங்கக்கூடியது, அவ்வளவு பணம் இவங்கிட்ட இருக்கா, இதை உடனடியாக அரசர்கிட்ட சொல்லி ஆகணும்னு அவன் நேராக கிளம்பி போய் அரசர்கிட்ட இந்த விஷயத்தை போட்டு கொடுக்குறான்.
அரசருக்கு சொல்லவா வேண்டும், ஏற்கனவே இவன் மேலே எனக்கு சந்தேகம், எங்கேயோ அந்த புதையலெல்லாம் பதுக்கி வச்சுட்டு தான் இவ்வளவு நாள் நாடகமாடி இருக்கான், அந்த ஆண்டியை கொன்னது கூட இந்த பணத்துக்காக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி அவனை கூப்பிட்டு விசாரிக்கிறாரு அரசர். விசாரணையில் அவன் உண்மையை உளர வேண்டிய நிலைமைக்கு ஆளாயிடுறான். அது மட்டும் இல்லாமல் அந்த கடைக்காரரும் மாட்டிக்கிறாரு. 2 பேர்த்தையும் சிறைச்சாலையில் அடைக்கிறாரு அரசர். இப்போ வேற வழியே இல்லை. அகமது என்ன பண்ணுறதுனே தெரியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கான். அவங்க வீட்டில் இருக்கிற எல்லா செல்வத்தையும் அந்த அரசர் தாம் பக்கம் எடுத்துக்கிறாரு. அதுக்கப்புறமா வேற ஏதாவது செல்வங்கள் வச்சிருக்கீங்களான்னு விசாரிக்க அப்பதான் கடைக்காரர் புத்திசாலித்தனமாக ஒரு சூழ்ச்சி திட்டத்தை போடுறாரு. உடனே அகமது கிட்ட, நான் சொல்றதை மட்டும் நீ கவனமாக கேட்டுக்கோ, அந்த மெழுகுவர்த்தி அணைஞ்சு போகிற விஷயத்தை மட்டும் அரசர்கிட்ட சொல்ல வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அரசர்கிட்ட ஒரு குகை இருக்கிறதையும் அங்கே நிறைய செல்வங்கள் இருக்குது, வாங்க கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்கிறான். அதை கேட்ட உடனே அரசர் பேராசையினால அவங்க கூட கிளம்பி போறாரு. கூட யாரையும் கூட்டிட்டு வரக்கூடாதுன்னு அந்த கடைக்காரர் சொன்னனால அரசரும் தனியா 3 கழுதைகளை கூட்டிக்கிட்டு அவங்க கூட கிளம்பி போறாரு. 7 மலைகளை தாண்டி அந்த 7 கோட்டைகளை அடைகிறாங்க. 7வது கோட்டை முன்னாடி நின்று கடைக்காரர் மந்திரத்தை சொல்ல அரசரும் அவர்களும் அந்த கோட்டைக்குள்ள நுழையிறாங்க. சுரங்கப்பாதைக்குள்ள போய் குகையை அடைய அங்கேயும் மந்திரத்தை சொல்றாரு கடைக்காரர். கடைசியா அந்த பெட்டி நீக்கப்படுது. அதில் இருக்கிற செல்வத்தை பார்த்த உடனே அரசருக்கு தலைகால் புரியல. இவர்களும் அந்த அரசரும் சேர்ந்து அதில் இருந்த செல்வங்களை எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. இவங்க போதுமான அளவு எடுத்துக்கிட்டு 2 கழுதைகள் சுமக்கக்கூடிய அளவு செல்வத்தை மட்டுமே எடுத்துக்கிட்டு அந்த மெழுகுவர்த்தி அணையிறக்குள்ள வெளியில போகணுமேனு கிளம்ப ஆரம்பிக்கிறாங்க. ஆனா அரசருக்கு அந்த மெழுகுவர்த்தியை பற்றி எதுவுமே தெரியாத காரணத்தினால, பேராசை அதிகமாக இருந்த காரணத்தினால மேலும் மேலும் செல்வங்களை எடுத்து மூட்டை கட்டிக்கிட்டே இருக்கிறாரு. இவர்கள் அந்த குகை வாசலை அடையும் போது தான் அவர் திரும்பி பார்க்குறாரு. நானும் வரேன்னு சொல்லிட்டு அந்த மூட்டைகளை சுமக்க மாட்டாமல் தூக்கிக்கிட்டு சுமந்து வராரு. அதற்குள்ள அவங்க மெழுகுவர்த்தி அணையிற சமயமானதுனால அந்த கோட்டையை விட்டு வெளியேற அந்த அரசர் மட்டும் அந்த கோட்டைக்குள்ள மாட்டிக்கிறாரு. அந்த கோட்டையோட கதவுகள் மூடிடுது. இனிமே அந்த கோட்டையோட கதவுகளை எப்பவும் நம்ம திறக்க போறதில்ல அப்படின்னு முடிவு பண்ணின அந்த 2 பேரும் கழுதைகளில் அந்த செல்வத்தை வச்சு தன்னோட வீட்டுக்கு வராங்க. தன்னோட குடும்பங்களை கூட்டிக்கிட்டு அந்த நாட்டை விட்டே கண்காணாத தூரத்துக்கு போயிடுறாங்க. அந்த அரசர் அந்த குகைக்குள்ளாரியே இருந்து சாக வேண்டியதுதான். இப்படிப்பட்ட நிலைமையில பேராசையினால அந்த அரசர் அப்படி மாட்டிக்கிட்டாரு. கண்காணாத தூரத்துக்கு போன அவங்க 2 பேருமே அந்த செல்வத்தை வைத்து ரொம்ப நல்ல வாழ்க்கை வாழ்ந்தாங்க. அந்த மனைவி கிட்ட இனிமே தேவையற்ற செலவுகளை பண்ணாத, பிறருக்கு உதவி செய்யறதுனால நன்மையே நடக்கும் அப்படின்னு அகமது புரிய வச்சுட்டான். அந்த கடைக்காரரும் அகமதுவும் கடைசி வரை நல்ல நட்போடு பழகிட்டு இருந்தாங்க.
அந்த முடி திருத்துறவனுக்கு என்ன நடக்குதுன்னே தெரியல. ஏன்னா ரொம்ப காலமாக அரசர் காணாமல் போயிட்டாரு. அதனால வேறு நாட்டு அரசன் அந்த நாட்டை கைப்பற்றி ஆள தொடங்கிட்டான். அந்த முடி திருத்துறவனுக்கு எந்த வேலையும் அங்கே இல்லாமல் போயிருச்சு. இப்படி பேராசையினால அந்த அரசர் குகையில சிக்கி தவிக்கிறாரு. நல்லது செஞ்ச காரணத்தினால அகமது செல்வ வளத்துக்கு ஆளானான். உண்மையே பேசுனனால அந்த செல்வத்துல பங்கெடுத்துக்கிட்டாரு கடைக்காரர். இப்படி நாம என்ன செய்யறோமோ அதுவே நமக்கு திரும்ப கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த கதை சொல்லுது. மீண்டும் நல்ல கதையோடு சந்திப்போம். நன்றி.